ஸ்ரீகாந்தும் கிருஷ்ணாவும் தடை செய்யப்பட்ட போதைப் பொருளை பயன்படுத்திய வழக்கில் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களது இந்த நடவடிக்கை திரைத்துறைக்கு பெரிய ஷாக்கை கொடுத்திருக்கிறது. மேலும் பல நடிகர்கள் இதில் சிக்கவிருக்கிறார்கள் என்பதே பெரும்பாலானோரின் கருத்து. இந்நிலையில் தயாரிப்பாளர் k rajan இந்த விவகாரம் குறித்து ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியில் ஸ்ரீகாந்தை கடுமையாக விமர்சித்திருக்கிறார் அவர். ரோஜா கூட்டம் படத்தில் ஹீரோவாக அறிமுகமான ஸ்ரீகாந்துக்கு சினிமா பின்புலம் உள்ள குடும்பம் கிடையாது. தனது திறமை, அழகு ஆகியவைகளை வைத்துக்கொண்டு குறிப்பிடத்தக்க நடிகர்களில் ஒருவராக வலம் வர ஆரம்பித்தார். தொடர்ந்து சில ஹிட் படங்களில் நடித்த அவருக்கு பர்சனல் வாழ்க்கையில் மனைவி வந்தனா தொடர்பான ஒரு பிரச்சனை வந்தது. அந்த பிரச்சனையிலிருந்து அவருக்கு ஒட்டுமொத்தமாக வாய்ப்புகள் குறைய ஆரம்பித்தன. பிறகு சில படங்களில் ஹீரோவாக நடித்து வந்த அவர் தடை செய்யப்பட்ட கொக்கையின் போதைப் பொருளை பயன்படுத்தியது காவல்துறையினருக்கு தெரியவந்தது. உடனடியாக ஸ்ரீகாந்தும் கைது செய்யப்பட்டார். முதலில் தான் கொக்கைன் பயன்படுத்தவில்லை என்று சாதிக்க முயன்றவருக்கு மருத்துவ பரிசோதனை ரிசல்ட் அவருக்கு எதிராக வந்தது. இதனையடுத்து ஜாமீன் மனுவும் நிராகரிக்கப்பட்ட அவர் தற்போது புழல் சிறையில் இருக்கிறார். ஸ்ரீகாந்த் சிக்கிய வழக்கிலேயே பிரபல இயக்குநரின் சகோதரர் மற்றும் நடிகரான கிருஷ்ணாவும் சம்பந்தப்பட்டிருந்தார். அவரது பெயர் வெளியே கசிய ஆரம்பித்ததும் அவர் தலைமறைவாகிவிட்டதாக தகவல்கள் பரவின. ஆனால் அவரோ தனது வழக்கறிஞரோடு ஆஜராகி விளக்கம் அளித்தார். அப்போது தனது உடல்நிலை சரியில்லை, எனவே போதைப் பொருள் பயன்படுத்த வாய்ப்பில்லை என்று தெரிவித்தார். பிறகு அவருக்கும் மருத்துவ பரிசோதனை நடத்தப்பட்டது. அதிலும் அவர் போதைப் பொருள் பயன்படுத்தவில்லை என்று ரிசல்ட் வந்தது. இருந்தாலும் விடாத போலீஸ் கிருஷ்ணாவின் வாட்ஸ்அப் உரையாடல்களை ஆராய்ந்தார்கள். இந்த ஆய்வின் முடிவில் கிருஷ்ணா போதைப் பொருள் வாங்கியிருப்பதும் பயன்படுத்தியதும் உறுதியானதால் அவரும் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். இவர்கள் இரண்டு பேரும் கைது செய்யப்பட்டது கோலிவுட்டில் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இன்னும் பல முக்கியமான நடிகர்கள் இதில் சிக்குவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் தயாரிப்பாளர் k rajan இந்த விவகாரம் குறித்து தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டியளித்திருக்கிறார். இந்த பேட்டியில் அவர், நடிகர்கள் படங்களை ஹிட்டாக கொடுக்கும் போது ஜாலியாக பார்ட்டி செய்ய ஆரம்பிப்பார்கள். அதே சமயம் படங்கள் தோல்வி அடையும் போது விரக்தியில் குடிக்க ஆரம்பித்து விடுவார்கள். ஒரு சில நடிகர்கள் கேரவேனிலேயே குடித்துவிட்டு நடிக்க வருவார்கள். ஸ்ரீகாந்தும் கிருஷ்ணாவும் இந்த விஷயத்தில் சிக்கிவிட்டார்கள். ஒருவர் உங்களுக்கு சம்பளம் தராமல் அதற்கு பதிலாக போதைப் பொருளை கொடுத்தால் வாங்கலாமா? தூக்கி போட்டுவிட்டு காவல்துறையிடம் சென்றிருக்க வேண்டியதானே? பிரசாத் தான் ஒரு முட்டாள். ஸ்ரீகாந்துக்கு எங்கே போனது? சம்பளத்துக்கு பதிலாக போதைப் பொருளை கொடுத்தார் என்று அவர் சொல்வதெல்லாம் கதைதான் என்றார். அவரது இந்த பேட்டி சமூக வலைதளங்களில் பயங்கரமாக ட்ரெண்டாக ஆரம்பித்திருக்கிறது.